அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. ஹுதைபியா உடன்படிக்கை. நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஹாஜிர்களும் மதீனாவுக்கு வந்து ஆறு வருடம் கடந்துவிட்டனர். இதனால் அவர்களது கண்கள் மக்காவை மிகவும் தேடினர். மக்காவுக்கு சென்று காபாவை தௌபா செய்ய தவாப் செய்ய விரும்பினார்கள். நமது நபி நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோ தம் தோழர்களுடன் நாற்பத்தாயிரம் பேருடன் மக்காவுக்கு சென்று
உம்ரா செய்ய நியத்தில்
உம்ரா செய்ய நியத் நியத்துடைய மதீனாவிலிருந்து மதீனாவிலிருந்து பயணித்து மதீனாவில் அருகில் உள்ள ஹுதைபியா என்ன கிணத்தில் கீழ் தங்கியிருந்தார்கள். மேலும் மேலும் ப பல் மேலும் பல்வேறான நிபகத்திலையும் மேலும் மேலும் பல்வேறான நிபகத்திலையும் மேலும் பல்.